என்பது திராவிட இயக்க வரலாற்றில் பொன்னேடுகளால் பொறிக்கப்பட வேண்டிய நாள் இந்த மார்ச் ஆறாம் தேதி. இந்த மார்ச் ஆறாம் தேதி தான் நம்மை எல்லாம் ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட இயக்கத்தை உருவாக்கி ஆட்சி கட்டிலே அமர வைத்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியிலே அமர்ந்த நாள் இந்த மார்ச் ஆறு. அன்றைக்கு தான் தமிழ்நாட்டுடைய அமைச்சரவை கூட்டம் உளமாற என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு ஆட்சி கட்டிலே அமர்ந்த நாள் இந்த மார்ச் ஆறாம் தேதி. ஆட்சி கட்டிலே அமர்ந்த பிறகுதான் அண்ணா அவர்கள் மறைந்து ஒரு இரண்டாண்டு காலத்திலே அவர் மறைந்தாலும் கூட அவருடைய செயல்படுத்திய அந்த மூன்று முத்தான திட்டங்கள் இன்றைக்கும் காலம் உள்ளவரையும் கால் உள்ளளவும் அந்த திட்டங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டங்களில் ஒன்றுதான் ஒன்று தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய ஒன்று. இரண்டாவது இருமொழி கொள்கைதான் இந்த தமிழ்நாட்டில் மும்மொழிக்கு இடமே இல்லை, இந்திக்கு இடமே என்று திட்டவட்டமாக அறிவித்து அண்ணாவுடைய ஆட்சியில் அறிவித்த நாள் இந்த மார்ச் ஆறு. மூன்றாவது சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படியாக செல்லுபடியாகும் என்று சொன்னதும் இந்த மார்ச் ஆறாம் தேதி அண்ணா அவர்கள் பொறுப்பேற்ற நாள் தான். அப்படிப்பட்ட சிறப்பான நாளில் இந்த பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய சாதனைகளை எல்லாம் இங்கே ஒவ்வொருவரும் அவருக்கே உரிய பாணியில் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். திராவிட இயக்கத்தின் சாதனைகளை, திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை, கலைஞருடைய சாதனைகளை, இங்கே தளபதியுடைய சாதனைகளை ஒரு நாள் முழுவதும் கூட பேசிக் கொண்டிருக்க முடியும். எத்தனை திட்டங்களை எல்லாம் அவர் இங்கே செய்திருக்கிறார்கள் என்பதையும் அந்த திட்டங்களை ஒவ்வொருவரும் இங்கே கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழுக்கு ஆற்றியிருக்கிற சாதனைகளையும், ஏன் நாங்கள் மும்மொழியை எதிர்க்கிறோம் என்றும், ஏன் நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் தமிழின் பெருமைகளை, வரலாற்றை, தொன்மையை எல்லாம் இங்கே சிவா அவர்களும் சேதுநாதன் அவர்களும் சேகர் அவர்களும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எத்தனையோ திட்டங்களை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இல்லம் தேடி மருத்துவம் என்ற ஒரு திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள், மகளிர் உரிமை தொகை அறிவித்திருக்கிறார்கள், விடியல் பயணம் என்று மகளிருக்கு கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்கிற திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இப்படி எந்த திட்டங்களை எல்லாம் அறிவித்திருந்தாலும் கூட சில திட்டங்கள் இன்றைக்கும் எந்த தலைவரும் சிந்திக்காத திட்டத்தை தலைவர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒன்று திட்டம்தான் மக்களை தேடி மருத்துவம் என்கிற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இங்க எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறீர்கள், வயதானவர்கள் இருக்கிறீர்கள். அவர்களுக்கெல்லாம் மாதம் தோறும் இங்கே இருக்கிற இந்த ஆரம்ப சுகாதாரத்திற்கு சென்று மாதம் தோறும் அவருக்கு வேண்டிய அந்த ரத்த கொதிப்புக்கான மாத்திரை அல்லது சர்க்கரை வியாதிக்கான மாத்திரை அல்லது இருதய நோய்க்கான மாத்திரை மாதம் போது இங்கே சென்று வாங்குவது வழக்கம். அவர்களால் இந்த மாதந்தோறும் வர முடியாத எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ வயதானவர்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் சிந்தித்து பார்த்துத்தான் தாயுள்ளத்தோடு தலைவர் அவர்கள் இனி இவர்கள் மாதந்தோறும் மருத்துவமனைக்கு வந்து அந்த மாத்திரைகளை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசியலிருந்து மருத்துவமனையிலிருந்து செவிலியர்களே நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு மாதத்திற்கு அல்லது இரண்டு மாதத்திற்கு வேண்டிய அந்த மாத்திரைகளை வழங்குவார்கள் என்று சொல்லி இப்போது அந்த கிராமங்களுக்கு அந்த வீட்டுக்கே சென்று அந்த சர்க்கரை வியாதி மாத்திரையாக இருந்தாலும் சரி, அல்ல ரத்த கொதிப்பு மாத்திரையாக இருந்தாலும் சரி, இருதய நோய் மாத்திரையாக இருந்தாலும் சரி, நேரடியாக வீடுகளுக்கே சென்று வழங்குகிற ஒரு உன்னதமான திட்டத்தை மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தை உருவாக்கி இதுவரை இருபத்தி எட்டு லட்சம் பேர் அதனால் பயனடைந்திருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். இதைவிட இன்னொரு உன்னதமான திட்டம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்ற ஒரு திட்டம். அந்த திட்டத்தை உலகத்தில் எந்த தலைவரும் சிந்தித்தது கிடையாது. ஏன் என்று சொன்னால், இந்த பகுதியில் பார்த்தால் எங்கும் நாள்தோறும் விபத்துக்கள் நடைபெறாத நாட்களே இல்லை. எல்லா நாட்களும் ஏதோ ஒரு இடத்தில் விபத்துகள் நடந்து கொண்டிருக்கும். அல்லது சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று அவருக்கு மாரடைப்பு ஏற்படும். திடீரென்று மூளை பாதிக்கப்பட்டு மயக்கப்பட்டு விழுந்து விடுவார்கள். அப்புறம் என்ன பண்ணுவாங்க? விபத்தில் அடிபட்ட பிறகு விபத்திலே அடிபட்டு கிடக்கின்றோடனே நாம் அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கூட நம்ம நினைக்க மாட்டோம். ஏன் என்று சொன்னால், நாம் எதுக்கு கொண்டு போகணும், நாம எதுக்கு சாட்சி ஆகணும், இதை கொண்டு போறது யார் செலவு பண்றது, நாளைக்கு வழக்கு போட்டால் நான் ஏன் சாட்சி சொல்லணும், இப்படிப்பட்ட மனநிலை தான் இன்றைக்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்க அடிப்பட்ட பிறகு நீங்க ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி அந்த ஆம்புலன்ஸ் வந்து திரும்ப மருத்துவமனைக்கு சென்று உடனடியாக சிகிச்சை அளிப்பதற்கு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் தாமதமானால் உயிரை காப்பாற்ற முடியாத நிலைமை ஏற்படும். எனவே இப்படிப்பட்ட நேரத்தில் மருத்துவத்தில் சொல்வார்கள் கோல்டன் ஹவர்ஸ் என்று. ஒரு விபத்து ஏற்படுகிறது, ஒரு மருத்துவர்கள் மாரடைப்பு ஏற்படுகிறது, அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் சிகிச்சை செய்தால் தான் அதை காப்பாற்ற முடியும், இல்லை என்றால் அதை காப்பாற்ற முடியாது, அல்லது நிரந்தரமான பக்க விளைவுகள் ஏற்படும். எனவே அதை உணர்ந்து தலைவர் தலைவர் அவர்கள் இன்னுயிர் காப்போம் என்ற திட்டத்தை அறிவித்து, நீ ஒரு மருத்துவமனைக்கு இங்கிருந்து போனால் கூட அடிபட்டு சரி யாரோ மனிதாபிமானத்தோடு கொண்டு போய் மருத்துவமனை சேர்த்தால் கூட ஒரு தனியார் மருத்துவமனை சேர்த்தவங்க ஏமா இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது, உடனே ஆஞ்சியோ பண்ணணும், பணம் ஐம்பதாயிரம் கட்டுங்கன்னு சொன்னா அவன் இங்கோ வெளியூர்ந்து வந்திருப்பான், அவனோட யாரும் இருந்திருக்க மாட்டார்கள், அவனோட பணம் இருக்காது. அவன் உறவினருக்கு சொல்லி அவர்கள் வந்து பணம் கட்டுவதற்குள் அவன் இறந்து விடுவார். அப்படி என்று சொன்னால் இந்த அரசாங்கம் என்ன செய்தது தெரியுமா? ஐநூறு மருத்துவமனைகளை தேர்வு செய்து உடனடியாக நீங்கள் யார் வேண்டுமானாலும் அங்கே கொண்டு அனுமதித்தால் இந்த அரசாங்கமே நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்காக நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு ஆகுற அதை ஆஞ்சியோகிராம் பண்ணாலும் சரி, அல்லது ஹார்ட் அட்டாக் வைத்தியம் பண்ணாலும் சரி, அல்லது மூளை காய்ச்சலாக இருந்தாலும் சரி, அல்லது உடனடியாக விபத்து ஏற்பட்டு அவனுக்கு எலும்பு சிகிச்சை செய்ய வேண்டும் சரி, இரண்டு லட்சம் ரூபாய் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இந்த அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி இந்த அரசாங்கமே அந்த பணத்தை ஏற்றுக்கொண்டு இரண்டு லட்சம் ரூபாய்க்கு உடனடியாக செலவு செய்யுங்கள், யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, உறவினர் வர வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும், பிள்ளை வர வேண்டும் எதிர்பார்க்க வேண்டும், மனைவி வர வேண்டும் எதிர்பார்க்கவில்லை, நான் தந்தையாக பிள்ளையாக இருந்து அவர்களை காப்பாற்றும் என்று தளபதி அவர்கள் இரண்டு லட்சம் ரூபாயை நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நீங்கள் செலவு செய்து கொள்ளலாம் என்று அறிவித்து இன்றைக்கு இதுவரை மூன்று லட்சத்தி இருபதாயிரம் மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதிலே கூட தலைவர் அவர்கள் இது தமிழ்நாட்டுக்கு உரிய திட்டம் என்று அறிவிக்கவில்லை. தமிழ்நாட்டிலே இருந்து அடிபட்டவன் மட்டும்தான் வைத்தியம் என்பதில்லை. யார் வேண்டுமானாலும் இந்தியாவிற்கு யார் வேண்டுமானாலும் இங்கே இருக்கிறவன் ஒரு திருவண்ணாமலைக்கு செல்லலாம், இங்கே இருக்கிற சுற்றுலாவுக்கு செல்லலாம். செல்லுகிற ஒரு சுற்றுலா பயணி திடீரென்று இங்கே மாரடைப்பு ஏற்பட்டு அடிபட்டால் அவனுக்கும் நான் இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார். இதையும் தாண்டி இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகளில் எவன் வந்தாலும் சரி, அவர்கள் அடிபட்டால் கூட உலகத்தில் வந்தாலும் அவர்களுக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் உயிர்களை காப்பாற்றுவேன் என்று தாய் உள்ளத்தோடு காப்பாற்றுகிற தலைவர் தளபதி அவர்கள். எனவேதான் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சி தொடர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தளபதி ஆட்சி அமைய வேண்டும். திராவிட மாநாட்டை தொடர வேண்டும். அறிவித்த திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி.